ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மாந்தி என்ற கிரகம் ஜாதகத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது பாவத்தில், அதாவது ஐந்தாவது வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன்களையெல்லாம் பிரதிபலிப்பார். அவர் நேரடியாக பிரதிபலிக்க மாட்டார். அந்த வீட்டு நாயகன் மூலமாகவோ அல்லங்கில் அவரோடு சேர்ந்த கிரகத்தின் மூலமாகவோ அல்லங்கில் அவருடைய நட்சத்திர சாராதிபதியின் மூலமாக, அந்த தசையின் மூலமாகவோ பிரதிபலிக்க செய்வார். இவர் எப்பயுமே நேரடியாக வேலையில் இறங்க மாட்டார். அந்த தசா புத்திகள் வரும் வரை அவர் வெயிட் பண்ணுவார். அவங்கள் மூலமாக தூண்டி விட்டுத்தான் செய்வார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அந்த அந்த மாந்தி என்ற கிரகம் அவருடைய புன்னகை, மாந்தி என்ற மாயோனின் மந்திர புன்னகை அப்படின்னு அதில் போட்டிருக்கு. அவர் ஒரு உந்து சக்தியை தவிர நேரடி கிரகம் கிடையாது. அப்படிப்பட்டவர் ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய பேங்க், அதை பேங்க்குன்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னு சொன்னால், நாம் செய்த பாவ புண்ணியங்களை எடுத்து காட்டக்கூடிய வீடு தான் அந்த வீடு, ஐந்தாம் வீடு. நாம் முந்தைய ஜென்மத்தில் பாவங்களும் பண்ணியிருப்போம், புண்ணியங்களும் பண்ணியிருப்போம். இந்த ரெண்டையுமே அந்த ஐந்தாம் வீடு எடுத்து காட்டும். நாம் பேங்கில் பணம் போட்டிருக்கோம் அப்படின்னா புண்ணியம் நிறையா இருக்குன்னு அர்த்தம். நம்ம பேங்கில் கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா பாவங்கள் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டையுமே நாம் சமாளிக்கணும். பேங்கில் நாம் டெபாசிட் 1 கோடி போட்டிருந்தோம்னா பேங்க்காரங்க நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்க. நாம் 1 கோடி ரூபா வாங்கியிருந்தோம்னா அவங்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரியாகத்தான் எடுத்துரைக்கக்கூடிய வீடு ஐந்தாம் வீடு. மேலும் ஐந்தாம் வீடு என்பது புத்திரஸ்தானம் என்றும் சொல்லுவதுண்டு. புத்திரர்கள் புத்திரிகளை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஐந்தாம் இடத்தை கொண்டுதான் நமக்கு தெரியப்படுத்தும். திரும்ப சொல்லப்போனால், ஒரு ஜாதகன் உயிரை உண்டாக்கக்கூடிய வீடு, அவனால் ஒரு உயிர் உண்டாகுது அப்படின்னு சொன்னால் அது ஐந்தாம் வீடு.
அப்படிப்பட்ட வீடு. ஆக பரம்பரையை காட்டக்கூடிய வீடு, தெய்வ பக்தியை காட்டக்கூடிய வீடு. அதே போல் ஐந்தாம் இடத்தை கொண்டுதான் சொந்த பந்தங்கள் என்று சொல்லக்கூடிய வீடு. இந்த உறவு முறைகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. அதே போல அம்மா உடன் பிறந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மான் என்று சொல்லுவோம். அவரையும் அவருடைய நிலைப்பாட்டையும் இதில் தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த வீடு தான் ஐந்தாம் வீடு. எந்த லக்கணமாக இருந்தாலும் ஐந்தாம் வீட்டை திரிகோணாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வீட்டு நாயகன் அந்த லக்கணத்திற்கு முழுக்க முழுக்க யோகத்தை செய்யக்கூடிய கிரகம். அது சுபராக இருந்தாலும் அசுபராக இருந்தாலும். இப்போ மேச லக்கணம் அப்படின்னா ஐந்தாம் வீடு சூரியன் அசுபர். ரிஷப லக்கணமானால் ஐந்தாம் வீடு புதன் சுபர். ஆக இந்த மேச லக்கணத்துக்கு சூரியன் யோகாதிபதி, ரிஷப லக்கணத்திற்கு புதன் யோகாதிபதி. அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரிய நாயகன் யோகத்தை செய்யக்கூடிய முதல் கடமைப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய வீட்டில் இந்த மாந்தி அமர்ந்தால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது. பொதுவாக மாந்தி இருந்த இடம் பாழடைந்து விடும் அப்படின்னு மொத்தம் பொதுவாக சொல்லப்படாது. அவர் இருக்கிற எல்லா விடையும் கெடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஆக்டிங் அவைகள் மாறும். ஏற்கனவே நான் அந்த மந்திர புன்னகை அப்படின்லாம் முதல் பாகத்தில் போட்டிருக்கிறது போல ஆறா சக்திகள் நேர்மறையாக செல்ல வேண்டும். ஒரு சக்கரம் நேர்மறையாக, அடுத்த சக்கரம் எதிர்மறையாக, இப்படி மாறி மாறி வர வேண்டும். இதில் சில சக்கரங்களுடைய சுழற்சி தடம் புரண்டு விடும். அந்த சக்கரத்தினுடைய தடம் புரண்டு விட்டால் நரம்புகள் வித்தியாசமாக மூளைக்கு செய்தியை கொண்டு செல்லும். அப்படி மூளைக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த செய்திகள் மூலமாக உணர்வுகள் மாறுபடுகிறது. இதைத்தான் மாந்தி எடுத்துரைக்கின்றார். அந்த உணர்வுகளை நேர்வழியாகவோ அல்லங்கில் அதம வழியாகவோ செலுத்தக்கூடியது நம்ம கையில தான் இருக்குது. அந்த உணர்வுகளை ஒழுங்குபடுத்த வேண்டும். அப்படி ஒழுங்குபடுத்துவதற்காகத்தான் பயிற்சிகள், ஒரு தியானம், யோகா பயிற்சிகள், அதே போல பக்தி மார்க்கம், இப்படியெல்லாம் பழைய காலத்தில் சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க. பள்ளிக்கூடங்களிலையும் ஒழுக்கம் இவைகளெல்லாம் முதல் போதனையாக இருந்து வந்துச்சு. அது பழைய காலம், 1990க்கு முன்பு. அதன் பின் விஞ்ஞானம் வெகு வேகமாக வளர்ந்து விட்டது. திரும்ப சொல்லப்போனால் கலி வளர்ந்து விட்டது. கலியின் செயல்பாடுகள் முன்னுக்கு பின் முரணாகத்தான் இருக்கும்.
கெட்டவர்கள் மத்தியிலே ஒரு நல்லவன் இருந்தால் அவன் ரொம்ப மோசமானவனாக சித்தரிக்கப்படும். அதே போலதான் இந்த காலம். ஆகையினாலே அந்த அவைகளை எடுத்துரைக்கக்கூடிய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த மாந்தி 5ஆம் இடத்துல இருந்து வந்துச்சுன்னு சொன்னால், முதல்ல பொதுவாக பூர்வ புண்ணியத்தை பாதிக்கும். சில பேருக்கு குலதெய்வம் என்ன என்பது தெரியாமலே போய்விடும். சில பேருக்கு அந்த சந்ததிகள் அதோடு முடிந்துவிடும். அப்போ 5ஆம் இடத்துல மாந்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அந்த சந்ததி தலைமுறை அதோட ஸ்டாப் ஆகிடும். ஏனென்றால் அந்த வாரிசு அங்கே இருக்காது. பெண் பிள்ளைகளாக அடுத்து பிறக்கும். அந்த பெண் பிள்ளைகள் இன்னொருத்தருக்கு சொந்தமாக போயிருந்தாங்க. அந்த வாரிசு என்பது அங்கே தான் பார்க்கணுமே தவிர இந்த தோப்பனாருடைய பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இது இனிமேல் இவர்களுக்கு வாரிசு என்பது இல்லை. இந்த மாதிரியான பங்கை 5ஆம் இடத்திலே உள்ள அந்த மாந்தி செயல்படுத்துவார். ஆக சில பேர் சொல்லுவாங்க, 10 தலைமுறை 11 தலைமுறை வரைக்கும் குலதெய்வத்தின் அடையாளம் தெரிஞ்சிரும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குலதெய்வம் மறைக்கப்பட்டோ அல்லங்கில் மறக்கப்பட்டோ போய்விடும். ஆகையினால் இந்த சந்ததியும் அதற்கப்புறம் வளராது. அந்த குலதெய்வத்தினுடைய வேலையும் அதோடு முடிந்து விடுகிறது. இப்படியாக சில நூல்களில் சொல்லி இருக்குது. இதுக்கு 5ஆம் இடத்தோன் வலுவாக இருந்தால் எதிர்மறையாக அது போகாது, வாரிசு பிறக்கும். அதே போல 5 வலுவடையவில்லை என்றாலும் கூட 10ஆம் வீடு வலுவடைய வேண்டும். என்ன 5க்கும் 10க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். 10ஆம் வீடு என்பது அது ஒரு வேலைப்பாடு உடைய வீடு, கர்ம வீடுன்னு சொல்லுவோம். சுப கர்மம், அசுப கர்மம். கர்மம் என்றால் பணி, வேலை, கடமை. அது அந்த கடமை, அந்த கர்மத்திலே சுப கர்மம் செய்யக்கூடிய பாக்கியதை இருக்கிறதா? அது என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், கொள்ளி வைக்க பிள்ளை இருக்குமா அப்படின்னா அந்த 10ஆம் இடத்தான் பார்க்கணும். 5ஆம் வீடு ரொம்ப வலுவடைந்து 10ஆம் வீடு ரொம்ப லோவாக போயிடுச்சுன்னா கூட கொள்ளி வைக்க பிள்ளை இருக்காது. பிள்ளை இருக்கும், அவர் எங்கேயோ இருப்பார், அவர் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமையான்றாங்க. அது வரைக்கும் இதை வச்சிருக்க முடியாது, இங்கே இருக்கிறவங்க தான் கொள்ளி வைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரியாக அந்த செயல்பாடுகள் முடங்கி போய்விடும்.
ஆக 10ஆம் வீடும் வலுவடைந்தால்தான் அந்த கொள்ளி வைக்க பிள்ளை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதையும் வைத்து சொல்லுவாங்க, ஆண் பிள்ளை பிறக்குமா பிறக்காதா அப்படின்னு சொல்லி. 10ஆம் வீடு வலுவடைந்திருந்தால் அந்த ஆண் பிள்ளை கிடைக்கும் எப்படியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழந்தைக்கு பிறகு 15 வருஷம் கழித்து ஒரு ஆண் குழந்தை பிறந்துடும். முதல் குழந்தை பெண்ணாக இருக்கும், ரெண்டாவது குழந்தை தவமிருந்து பெற்றெடுப்பாள் அந்த தாய். பல கோயில்கள், பல தியாகங்கள், பல விரத முறைகள் எல்லாம் கடைப்பிடிச்சு செஞ்சு வச்சு இறுதியாக ஒரு 15 வருஷத்துலேயோ 16 வருஷம் கழிச்சு ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்துருவாள். இதெல்லாம் அந்த 10ஆம் இடத்தினுடைய அதிகாரங்கள், அந்த 10ஆம் இடத்தோனுடைய அதிகாரங்கள். அவற்றுக்கு தடையாக இங்கே மாந்தி இருக்கப்படாது. இங்கே சுத்தமாக இருந்தால்தான் அது செயல்பாடு அடையக்கூடும். அப்படி அல்லாமல் 10ஆம் வீடு வலுவடைந்து 5ஆம் இடத்துல மாந்தி இருந்து பிள்ளைகளும் பிறந்து அப்படி இருந்தால்தான் கடைசி நேரத்தில் அந்த பிள்ளையால் அந்த கொள்ளி வைக்கிறதுக்கு வர முடியாமல் போயிடும். இங்கேயெல்லாம் இங்கே மாந்தி புகுந்து விளையாடுவார். ஒரு உயிரை உண்டாக்கக்கூடிய தன்மை கூட சில இடங்கள்ல அந்த ஜாதகனுடைய கற்பனை வளம் வேறு மாதிரியாக போகும். சில புணர்ச்சி வந்து தவறான புணர்ச்சிகள்ல சில பேர் ஈடுபடுறாங்க இல்லையா, அந்த புத்தி கூர்மை மழுங்கல் ஏற்பட்டு. புத்தி கூர்மை மழுங்கல்னா என்ன அர்த்தம்? இவன் நமக்கு வந்து தங்கச்சி முறையாச்சே, இவளை வந்து நம்ம காதலிக்கப்படாதே, இவளை வந்து புணரக்கூடாதே அப்படின்னு அந்த அறிவுக்கு தெரியாது. அந்த 5ஆம் வீடு அறிவை வளர்க்கக்கூடிய, அறிவை உண்டாக்கக்கூடிய வீடும் இந்த 5ஆம் வீடு. அதுல போய் மாந்தி இருந்துச்சுன்னு சொன்னா அதை ஏனத்து கோணமா அவங்களுக்கு சக்கரம் சுத்த ஆரம்பிச்சிருக்கும். அதை மர கலண்டுருச்சுன்னு சொல்றாங்க இல்லையா சில பேர். ஏய் என்னடா கூட பிறந்த தங்கச்சியை எப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, மரம் கலண்டு போச்சாடா அப்படின்னு திட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி. இன்னும் சில இடங்கள்ல வேறு மாதிரியாக போகும். அந்த கட்டி இருக்கக்கூடிய மருமகளை போய் இது பண்ணுவாங்க. இல்லை கூட அல்லது முறை, உறவு முறை, அத்தை முறை, அக்கா முறை, தங்கை முறை, இந்த மாதிரி எல்லாம் அந்த வினை தவறி மாறி புணரக்கூடிய தன்மையை வெற்றிகரமாகவும் செய்துவிடும் இந்த மாந்தி. அதில் தான் சில பேருடைய பேரு டார் டாராக கிழிஞ்சிடுறது. இன்னும் சில பேர் அவ வேற யாரோ ஒருத்தி தான், அவளை என்னால் மறக்க முடியலப்பா அப்படிம்பாங்க. சில பத்திரிகையெல்லாம் படிச்சிருக்கிறோம், பெரிய கோடீஸ்வரனா இருப்பா, பெரிய தொழிலதிபதி, ஒரு பெண்ணிட்ட மாட்டிக்கிட்டு எத்தனையோ பெண்களை அனுபவிச்சிருப்பாங்க. கடைசியில் ஒரு பெண்ணிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருப்பான், மாட்டிக்கிடுவான். அந்த சாம்ராஜ்யமே அழிந்து போய்விடும். அவற்றுக்கும் இந்த 5ஆம் இடத்திலே உள்ள மாந்திதான் காரணம்.
அந்த சக்கரங்கள், மூலாதார சக்கரம் ஒழுங்காக சுற்ற வேண்டும், குறிப்பிட்ட வேகத்திலும் சுற்ற வேண்டும், குறிப்பிட்ட திசையிலும் சுற்ற வேண்டும். ஆண்களுக்கு அந்த சக்கரம் இடமிருந்து வலமாக சுற்ற வேண்டும். தவறிப்போய் வலமிருந்து இடமாக சுற்றினால் இந்த மாதிரி ஆகும். ஆக அந்த சக்கரங்களுடைய சுழற்சி தான் இங்கே மாந்தி சக்தியாக உருவெடுக்கிறது. அது எப்படியெல்லாம் வேலை செய்கிறது, நாம் எப்படியெல்லாம் பாவங்கள் புண்ணியங்கள் பண்ணி இருக்கிறோம், அதற்கு தகுந்தவாறு இங்கே பதவிகளும் சுகங்களும் தண்டனைகளும் கிடைக்கப் பெறுகிறது. பதவியை கொடுத்தான், சுகத்தை கொடுத்தான், கூடவே தண்டனையையும் கொடுத்தானப்பா அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் இடத்திலே உள்ள மாந்தி. குலதெய்வத்தை மறக்கக்கூடிய சூழ்நிலையும் கொண்டு வந்துவிடும். அதோடு அவருடைய சாம்ராஜ்யமே காலியாயிரும். அதுக்கு பின்ன இருக்கிறவங்களாம் ஒன்றா மண்ணா போட்டு எல்லாம் கொள்ளையடிக்கிறது தான் பார்ப்பாங்களே தவிர அவருடைய புகழை வளர்க்க விட மாட்டார்கள். அதே போல ஐந்தாம் இடத்திலே உள்ள மாந்தியானவர் எதிரிகளை வெற்றி கொள்ளச் செய்யக்கூடிய ஆற்றலும் இவருக்கு கொடுப்பார். நல்ல முறையிலே அந்த மாந்தி இருந்தார். அதாவது இப்ப அந்த இடத்துல ஒரு குருவானவர், குரு பகவான் வந்து அந்த மாந்தியை, ஐந்தாம் இடத்துல உள்ள மாந்தியை பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னா சத்துருக்களை வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுப்பார். எவ்வளவு பெரிய சத்துருவாக இருந்தாலும் அடிச்சு தோசம் பண்ணிடுவார். அப்படிப்பட்ட ஆற்றலை அந்த ஜாதகனுக்கு வழங்குவார். புத்திர தோஷத்தை கொடுக்க மாட்டார். புத்திரர்களாய் பெருமையை உண்டு பண்ணிடுவார். குரு பார்த்தால். குரு பார்க்காத பட்சத்தில் பிள்ளை இருந்தும் பிள்ளைகள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு எதிர்மறையாக பிள்ளைகள் செயல்படுவார்கள். அதே சமயத்தில் ஐந்திலே உள்ள மாந்தியானவர் அந்த குடும்பத்தின் உள்ள குல வழக்கங்களை மறக்காமல் செயல்பட வைப்பார். குல வழக்கங்கள்னு சொல்லி இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இருக்கும். நாங்கள் இப்படி தாங்க செய்வோம், நாங்கள் இப்படி தாங்க பண்ணுவோம் அப்படிம்பாங்க. அது திருமண விஷயத்தில் பார்க்கணும். எங்கள் ஊரில் இப்படி தாங்க செய்வோம், அது எங்கள் குடும்பத்தில் இப்படி தாங்க செய்வோம் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. ஒரு தேங்காய் நாங்கள் 3 தேங்காய் உடைக்கணும்யா அப்படிம்பாங்க. இப்படியெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சில, அதாவது அவங்க வந்து ஒரு பண்பாடு முறைகளை வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட குல ஆச்சாரத்தை மீறாமல் செயல்பட வைப்பார் இந்த மாந்தி. அதே போல பிள்ளைகள் மீது பாசத்தை ரொம்ப கொட்டுவாங்க, கொட்டக்கூடிய தன்மை இருக்கும். பிள்ளைகள் அதே பாசத்தை கொடுக்க மாட்டார்கள். பிள்ளைகள் எதிரிகளாக விளங்குவார்கள். சில சமயம் பிள்ளைகளை எதிரியாக மாறி பெரிய வயசானதுக்கு அப்புறம் 2 பேருக்கும் சண்டை நடக்கும்.
இந்த சண்டையில் அந்த ஜாதகம் தான் ஜெயிப்பான், ஜாதகனுடைய பிள்ளைகள் தோற்று போயிடுவாங்க. இந்த மாதிரி கொண்டு வரும். வினை புரிதல் வந்து மாறுதலாகவும் அவங்களுக்கு ஐடியாக்களை கொடுப்பாங்க. பக்தியெல்லாம் இருக்கும். பக்தியில் அதிகமான தீவிர பக்தியெல்லாம் உடையவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக சிவபக்தி உடையவர்களாகவும் இருப்பார்கள். தாங்கள் செய்யும் தவறுக்கு தாங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடித்து அதில் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இப்படித்தான் பண்ணணும்னு சொல்லி எனக்கு உத்தரவியா அப்படின்றாங்க. மந்திர மாயங்கள் கூட பண்ணுவாங்க. மந்திரவித செயல்களில் ஈடுபடல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. மந்திர வித்தையை செய்ய வச்சு அது ஆக்கப்பூர்வமாக செய்தால் யோகமாக விளங்கும். அழிவுபூர்வமாக சில பேர் நிறைய பேர் இறங்கிடுவாங்க. அது தன் குலத்தையே தன் வம்சாவளியையே பாழாக்கிரும். பாழாக்கிரும் என்பது அவங்களுக்கு புரியாது. அந்த தன்மையினால் கெட்ட தன்மைகளுக்கு அந்த மந்திர பிரயோகத்தை செய்வாங்க. பெரும்பாலும் மந்திரவாதிகளுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 5ஆம் இடத்துல மாந்தி இருக்கும். சில மந்திரவாதிகள் உண்மையான மந்திரவாதிகள் இருக்கிறாங்க. நல்ல காரியங்களுக்கு மட்டும் நான் செய்வேன், ஒருத்தரை அழிக்கணும்னா என்னால் முடியாது, என்கிட்ட வராதங்க அப்படின்றாங்க. உங்கள் சொத்து நாணயமாக இருந்துச்சுன்னா அந்த சொத்தை அடைவதற்கு நான் உங்களுக்கு உபகாரம் பண்ணுறேன், அதுக்கு என்னுடைய மந்திர சக்தியை பிரயோகிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மந்திரவாதிகள் இன்றைய காலகட்டத்தில் பார்ப்பது ரொம்ப அரிது. தீய செயல்களுக்கு, யோ அந்த பொண்ணை வசீகரம் பண்ணணும், அதுக்கு நீ என்ன பண்ணுவியோ பண்ணு, உனக்கு எவ்வளோ வேணாலும் தாரேன், அதுக்கு இப்பொழுது நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து விட்டது காலம். இது கலியுகம் என்பதனால இப்படி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதே போல அற்ப தொழில் செய்கின்றவர்களாக இருப்பாங்க. தொழில் அப்படிங்கிறது குரு ஆசிரியர் போன்ற பெரியவர்களை வந்து மதிக்க மாட்டாங்க. புத்திரர்களுக்கு பீடை இருக்கும். ஐந்தில் மாந்தி இருந்துச்சுன்னா அது வயிறு சம்பந்தப்பட்ட இடம். ஆகையினால வயிற்றுக்கோளாறுகள் அவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். செவ்வாய் சம்பந்தப்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த அறுவை சிகிச்சை என்பது நடந்து தான் குணப்படுத்த முடியும். வயிறு கோளாறே இல்லைன்னா கூட அங்கே ஒரு சிகிச்சை பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஏதாவது ஆயுதங்கள் பட்டு அதனால் தையல் போட வேண்டிய சூழ்நிலை, இப்படியெல்லாம் அந்த வயிறை வந்து ஏதோ ஒரு வகையில் பாழாக்கிரும். நேர்வழியில் செல்வதை ரொம்ப தடுத்து விடும் அந்த மாந்தி. அப்படிப்பட்ட செயல்கள் பிதுர் தோஷங்களையும் புத்திர தோஷங்களையும் கூட இது உண்டாக்கும். மேலும் அத்தோஷங்கள் செயல்படுவதற்கு அந்த தசாபுத்தி காத்து கொண்டு இருக்கும். அந்த மாந்தி இருந்த வீட்டுக்கு உடையவர், அதாவது 5ஆம் இடத்துக்காரன் தசை, அல்லங்கில் மாந்தி அந்த 5ஆம் இடத்துல எந்த சாரத்தில் இருக்கிறதோ, எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திர சாராதிபதியின் தசை அல்லங்கில் புத்தி, அந்த இடத்துல அவங்க அட்டாக் பண்ண தயாராக இருப்பாங்க.
இப்படிப்பட்ட கட்டத்தில் தான் இவங்களுக்கு வந்து அந்த கெட்ட எண்ணங்கள், இந்த காம இச்சைகள் அதிகமாக உருவாகி சம்பந்தமே இல்லாமல் முறை தவறிய புணர்ச்சியை ஏற்படுத்திவிடும். அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்படியெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய வந்து விட்டது. என்னன்னு கேட்டால் லிவிங் டுகெதருங்கிறான். அது கடைசியில் விசாரித்து பார்த்தோம்னு சொன்னோம்னா அவனுக்கு அவ தங்கச்சி முறையில் வாரா, இல்லைன்னா அத்தை முறையில் வாரா. இப்படியெல்லாம் ஜாதகர்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கட்டத்தில் இந்த வேளையில் சில பேருக்கு பரம்பரை நோய் அப்படின்னு இருக்கும். அது சில பேருக்கு கடைசி காலத்தில் வந்து சேர்ந்துடும். தீர்க்க முடியாத நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்டதாக இந்த ஐந்தாம் இடத்திலே உள்ள மாந்தி கொடுப்பார். இதுக்கும் மாதுர் வகை தொடர்பு, சந்திரனோடு தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னால் மாதுர் தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். பல தலைமுறைகளாக மாதுர் வழியில தாய் வழியில தோஷம் ஏற்பட்டு அது இப்படி வேலையை செய்யும். அதே போல சூரியன் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால், மாதுர் தோஷமும் பிதுர் தோஷமும் சேர்ந்து நடக்கும். சந்திரன் மட்டும் சம்பந்தப்பட்டால்தான் தாய் வழி தோஷம் மட்டும். சூரியன் சம்பந்தப்பட்டுச்சுன்னு சொன்னால் ரெண்டுமே சேர்ந்துக்கிடுது. மாதூரும் தோப்பனார் பிதுர் வழியும் சேர்ந்துக்கிடுது. ரெண்டு வகை தோஷங்களும் பல தலைமுறைகளாக இருந்து வந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால் அவங்களுடைய வாழ்க்கை ஜான் ஏர்னா முளை வழுக்குது அப்படிங்கிற கட்டத்தில் இருப்பாங்க. இவாழ்க்கெல்லாம் அந்த ஐந்தாம் இடத்திலே உள்ள மாந்தியை தன்மையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணியாச்சுன்னா சரியா போகும்னு நினைச்சிடப்படாது. அதற்குரிய முகாந்திரங்கள் இருக்கின்றது. கழிந்த ஜென்மத்தில் என்னென்ன பாவங்கள் நடந்திருக்கு, என்னென்ன பாவங்களை பண்ணியிருக்கிறான், அந்த பாவங்களுக்கு என்ன பிராயச்சித்தம் செய்ய வேண்டும், அந்த பாவங்களை அனுபவித்த அந்த பாவிகள் இருக்காங்க இல்லையா, இவங்களால் ஏற்படுத்தப்பட்ட அவங்க பாவி கிடையாது, அவங்க இந்த பாவத்துக்கு உட்பட்டவர்கள். அந்த ஆவிகளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செஞ்சாதான் அங்கே குறைபாடு விலகுமே தவிர, எதுக்கெடுத்தாலும் உடனே சொல்லுங்க, நாங்கள் கோயிலுக்கு என்ன கோயில் பரிகாரம்னு சொல்லுங்க, செஞ்சிருவோம், டாம் டீம், இந்த கேள்வியினால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இவைகளெல்லாம் ஆழ்ந்த மனதோடு முழு மனதோடு நம்பிக்கையோடு செயல்படணும். செயல்பட்டால்தான் அந்த வினைகள் அகலும், அந்த ஆவிகள் சாந்தி அடையும். சாந்தி அடைந்தால்தான் இங்கே அவங்க வழி விடுவாங்க. அல்லாத பட்சத்தில் அந்த ஐந்தாம் வீடு கரும் புகை மண்டலமாக காட்சி கொடுக்கும். சில பேருக்கு ஐந்தாம் வீடு டூப்ளிகேட் வீடாகவே அமைஞ்சிரும். அதான் கரும்புகை. அந்த கரும்புகையை விளக்குவது சாதாரண அர்ச்சனை பண்றதுனால எல்லாம் சரியாயிராது.
அர்ச்சனை பண்ணால் சரியா போகணும்னா எவ்வளவு தப்பு வேணாலும் பண்ணலாம் இல்லையா? அது அல்ல. யார் பாதிக்கப்பட்டார்களோ அந்த பாதிக்கப்பட்ட ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும், மனம் குளிரச் செய்ய வேண்டும். ஆவிகளாக போய்விட்டாலும் கூட அவர்களுக்கு மனம் என்பது ஒன்றுதான். ஆன்மா அழியாது, அதே போல மனமும் அழியாது. மனம் சம்பந்தப்பட்டதுதான் இந்த ஐந்தாம் வீடு. இந்த ஐந்தாம் எட்டு குறைபாடுகளால் தான் சில பேருக்கு பிள்ளைகள் பிறக்கிறச்சே குறைபாடுடைய பிள்ளைகள் பிறக்கின்றது. அல்லங்கில் பிறந்த பின், பிறக்கும்போது நல்லா இருப்பாங்க, பிறந்த பின் பேச்சு வராமல், அல்லங்கில் காது கேட்காமல், இல்லை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டு அதன் மூலமாக இப்படியாக காதோ அதை ஏதோ ஒன்று பாதிக்கப்படக்கூடிய தன்மையை அது வெளிப்படுத்தும். ஆகையினால ஐந்தாம் இடத்திலே மாந்தி எந்த நிலையில் எப்படி இருக்கின்றார் என்பதை பார்த்து, ஆராய்ந்து பார்த்து அதற்கு தகுந்த ஆவிகளுடைய நடமாட்டத்தை குறைக்க செய்ய வேண்டும். இப்படி ஆவிகள் நடமாடிக்கொண்டிருந்தால் குலதெய்வம் என்றியாக மாட்டார். ஐந்தாம் இடம் வச்சுத்தான் குலதெய்வத்தையே கண்டுபிடிக்கணும். குலதெய்வத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இந்த புகை மண்டலத்தை, கரும்புகை மண்டலத்தை விளக்குனால்தான், திரை விலகினால்தான் தெய்வம் தெரியும். இதைத்தான் அந்த காலத்தில் கோடாங்கி அடிக்கிறவங்கன்னு சொல்லி வருவாங்க கிராமத்தில். இந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு இந்த பிள்ளைக்கு இல்லை இந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள கோடாங்கி அடித்து அவங்கள பேயை விரட்டுறதுக்கு செய்ப்பா அப்படிம்பாங்க. பேய் பிடிச்ச அலையுதுன்றுவாங்க அந்த காலத்தில். ஏதாவது மருமகள் டாம் டீம்னு தட்டு முட்டு ஜாமான்களை டம்முன்னு போட்டா அப்படின்னு சொன்னால் மாமியாக்காரி பாப்பா, அந்த காலத்தில் படிப்பறிவெல்லாம் கிடையாது. 2-3 தடவை போட்டான்னு சொன்னால், ஆமாம் நேற்று மத்தியானம் அந்த பக்கம் போக வேண்டான்னு சொன்னேன், இவ சிரிக்கி கேட்க மாட்டேன்ட்டா, இப்போ மத்தியானம் உச்சி வெயிலில் என்னமோ கருப்பன் பிடிச்சிட்டான், அவனை போக்குனா தான் சரியாக வரும். இவளுடைய மனோநிலை எப்படி இருக்குன்னு தெரியுமா? கணவன் மனைவிக்குள்ள உள்ள தாம்பத்திய சுகத்தில் இவளுக்கு முழு திருப்தி கிடைச்சிருக்காது. கிடைக்காததனுடைய தாக்கம் இவளுடைய அதை தாங்க முடியாத தன்மை. ஒவ்வொரு நாளும் அந்த நெருப்பில் போட்ட புழு போல துடித்து கொண்டிருப்பாள். அவன் அதுக்கு மேல் அவனால் அந்த புணர்ச்சியை வந்து கொடுக்க முடியாது. அவளுக்கு தேவை என்ன சாப்பாடு, அந்த சாப்பாடை முழுமையாக கொடுக்க முடியாது. ஆக ஒவ்வொரு நாளும் தணலாக வெந்து கொண்டிருக்கக்கூடியவளாக இருப்பாள். அப்படிப்பட்டவ தான் பகலில் வேலை பார்க்கும்போது அப்போ எல்லாம் மஞ்சாடி மண்சட்டியெல்லாம் இருக்கும், டம்முன்னு போட்டுருவாள்.
வேணுமுன்னே தான் போடுவா. கெட்ட கேட்டுக்கு சோறு வேற பொங்கி வைக்கணும், கூழு வேற காய்ச்சி வைக்கணும், டமால் போடுவா. இங்கே டமால் போட்டு உடைக்க உடைக்க மாமியா கறி கணக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாள். ஆஹா இது சரியில்லையே, ஆக கோடாங்கியை வச்சு விரட்டினா தான் சரியாக வரும்னு சொல்லி கூப்பிட்றா கோடாங்கிக்காரனை. கூப்பிட்டு வந்தால் அவன் சொல்லிடுவான், ஆத்தா அவங்க குலதெய்வத்தை யாரோ கெட்டி போட்டுருங்க ஆத்தா, அதை விலைக்கு அவுத்து விட்டாச்சுன்னா சரியாக போயிரும்பாங்க. இந்த மாதிரி சொல்லி வச்சாங்க. ஆக குலதெய்வத்தை யாரும் கெட்டி வைக்க போகிறதில்ல. இந்த குலதெய்வ வீடாகிய ஐந்தாம் வீடு பாழடைந்து இருக்கும். ஜாதகத்தை பார்க்கும்போது சுத்தமாக தான் இருக்கும். ஐந்தாம் இடத்துக்காரே இன்னொரு வீட்டில் நல்ல வீட்டில் தான் இருப்பான், ஆனாலும் பாழடைந்து இருக்கும். அது ஜாதகத்தை ரொம்ப மைரோட்டாக கணக்கெடுத்து பார்த்தா தான் தெரியும். இல்லை மாந்தியத்தான் நிறைய பேர் போடவே மாட்டேக்காங்களே. மாந்தியை போட்டும் பார்க்கணும், பார்த்தா தான் தெரியும். அது கூட பார்க்காவிட்டாலும் பரவாயில்ல, போடாமலே பார்க்கலாம், அதனுடைய தாக்கத்தை காட்டிவிடும். ஆக இப்படி பார்த்து தெளிவடைந்து அந்த ஆன்மாக்களை குளிர வைத்தால் தான் திரை விலகும். திரை விலகினால்தான் தெய்வம் முன்னே வரும். இப்படிப்பட்ட சமாச்சாரங்கள் தான் ஐந்தாம் இடத்திலே மாந்தி பகவான் அருள்கின்றார். இவருக்கு அந்த காற்று தசவாயுக்களில் 10வது வாயுவாக இவர் வாரார். 10வது வாயு என்றால் மிச்சமுள்ள 9 வாயுக்களையும் இவர் தன்னகத்தே வச்சிருப்பார். இவர் தன்னகத்தை வச்சிருக்கிறதுனால்தான் மீதி உள்ள 9 காற்றையும் முன் தள்ளி இறுதியாக இவர் வருகின்றார். பிராணன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், அபானன், தனஞ்சயன். தனஞ்சயன்னு வச்சாங்க இவரை. தனஞ்சயன் என்பது 10வது வாயு. மிச்சமுள்ள 9 வாயுக்களையும் தன்னகத்தை வைத்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இறுதியாக எடுபடக்கூடியது தனஞ்சயன் என்ற வாயு. அவர்தான் மாந்தியின் மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மூச்சு காற்று. அந்த காற்று ஆக்சிஜனாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு யோகம். அதுக்கு எதிர்மறையாக கார்பன் டை ஆக்சைடு முழுவதும் நிறைந்த காற்றாக மாறிவிட்டால் அதுதான் தனஞ்சயன். உடம்பு உயிர் போய்விட்டால் அதை வீங்கச் செய்வதற்கு என்று இவர் இருக்கின்றார். ஆக 9 காற்றுக்களையும் இவர் தான் இயக்கிறாரு. இறுதியாக 10வது காற்றை நிரப்பி வைத்துக் கொண்டு வீச்சத்தை தருகின்றார். காரணம், இதோடு முடிஞ்சிருச்சு, கொண்டு போவோம் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட மாந்தியானவர் ஐந்தாம் இடத்திலே இருந்து கொண்டு சில வித்தியாசமான நடவடிக்கைகளையும் கொடுப்பார். சத்துருக்களை வெல்லச் செய்யக்கூடிய ஆற்றலையும் கொடுப்பார். மந்திர சக்தியை உபயோகக்கூடிய தன்மையையும் கொடுப்பார். அதே போல வளர்ச்சி தன்மைகளையும் கொடுப்பார். அதுக்காக மாந்தி 5 இருந்துச்சுன்னா மொத்தத்தில் கெடுதல்னு நினைச்சிருப்பார். அவர் என்ன சூழ்நிலையில் எப்படி இருக்கின்றார், என்ன என்ன யோகத்தில் இருக்கின்றார், இதெல்லாம் பார்த்து தெளிவடைந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும்.
அதுவே ஆளுமை திறனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.